சொல்லு நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான பருத்தி பால் தான்.
நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில்
இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை காலையில் அருமையான பருத்தி பால் நண்பர்களே.
பத்தி பாடலாம். ஆமா நண்பர்களே,
இல்லை மூணு கிளாஸ் இருக்குது நண்பர்களே. ஓகே பரவாயில்ல. பாப்பா வந்துடுறாங்க, போய் குப்பையில் விடு.
இதான் எனக்கு
ஓகே வச்சுக்கோங்க. இது வந்து என்னுடைய மூத்த பொண்ணு சர்மிக்கும் என்னுடைய அன்பு மனைவி முத்துலட்சுமிக்கு தான் இந்த பருத்தி பாலை நான் டெடிகேட் பண்ணுறேன். அதாவது நீங்கள் கேட்டிருந்தீங்க, ஒரு வீடியோவில் பச்சை மிளகா சாப்பிட்டு வீடியோ போட்டிருந்தேன். எட்டு நிமிஷமும் பதினஞ்சு செகண்டில் ஏன் எடிட் பண்ணீங்கன்னு கிட்டத்தட்ட என் ஃபாலோவர்ஸும் சரி ஃபாலோ பண்ணாலும் சரி நிறையா பேர் கேட்டு என்னை மன உளைச்சலுக்கு ஆளாக்கிட்டீங்க. எனக்கு எடிட் பண்ண தெரியாது நண்பர்களே, எனக்கு உண்மையிலே எடிட் பண்ண தெரியாது. எனக்கு எடிட் பண்ண ஆளும் இல்லை. நான் ஒரு ஆள், என் பொண்டாட்டியும் கேமராமேனை என் பிள்ளையை நடிக்க வைப்பேன். மற்றபடியாக எனக்கு இந்த யூடியூப்பில் எனக்கு எதுவுமே தெரியாது. எனக்கு என் யூடியூப்பை ரன் பண்ணுறதே ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் அட்மின் தான், அன்பு தம்பியை தான், அஜித்ன்றவர் தான் என் தம்பி தான், அவரோட நண்பர் தான் அஜித். அவங்க அண்ணன் ரெண்டு பேரும் தான் சேர்ந்து நம்ம யூடியூப்பை ரன் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க பெரிய ஒரு யூடியூப், எனக்கு நம்மளை சாப்பிட்றோம், அவங்க பெரிய யூடியூபரு. ஆனால் அது கூட எனக்கு தெரியாது நண்பர்களே. எனக்கு பார்த்தீங்கன்னா என்னுடைய யூடியூப் சேனலை பார்த்தீங்கன்னா தமிழ்லைன் கூட எனக்கு வைக்க தெரியாது. இதுலேருந்து தெரியுதா நீங்கள் எனக்கு எடிட் பண்ண தெரியாது. ஆனால் எல்லோரும் என்ன சொல்கிறீங்க, எட்டு மணி பதினஞ்சு செகண்ட் எடிட் பண்ணிட்டீங்க எடிட் பண்ணிட்டீங்க எடிட் பண்ணிட்டீங்கன்னு எனக்கு கேவலப்படுத்தி நாசப்படுத்திட்டீங்க. அதுக்கு நான் மன உளைச்சல் ஆகிட்டேன் நண்பர்களே. உண்மையிலே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நான் மிளகா தின்றதெல்லாம் உண்மை தான். ஆனால் நீங்கள் ஏன் எடிட் பண்ணீங்கன்னு கேட்டு நீ மன உளைச்சல் ஆகிட்டீங்க. அந்த எட்டு பாஞ்சு கட் பண்ணிவிட்டு எடுத்தது தான். அதாவது அந்த எட்டு மணி பாஞ்சு செகண்ட் கட் பண்ணிவிட்டு எடுத்தது தான். ஏன் கட் பண்ணேன்னு கேட்டால் கூட நான் பதில் சொல்லிடுவேன். ஆனால் ஏன் எடிட் பண்ணீங்க, எனக்கு எடிட் பண்ண தெரியாது நண்பர்களே. எனக்கு என் பிள்ளை மேலே என் தலை சத்தியமாக நம்புங்க, எனக்கு எடிட் பண்ண ஆளும் கிடையாது. என் பொண்டாட்டி ஒரு கூகரை, நான் ஒரு கூகரை. ஆ அப்புறம் அப்படி இருக்கும்போது நாங்கள் எடிட் பண்ணி உங்களை ஏமாற்றி அப்படி சம்பாதிக்கணும் அவசியம் இல்லை. உண்மையாக உழைப்பாக தான் வீடியோ போடுறேன் நான். சப்போர்ட் பண்ணால் பண்ணுங்கள், பண்ணலன்னா விடுங்க. எனக்கு அதை பற்றி வருத்தம் இல்லை. நம்ம வீடியோவில் ஒரிஜினல் உண்மையாக தெரிஞ்சு எனக்கு எடிட் பண்ண தெரியாது. எனக்கு வந்து இன்னும் என்ன நான் என்ன எதுவுமே பண்ண தெரியாது. வீடியோ எடுப்பேன், சுட சுட அப்ளை பண்ணுவேன். இதுதான் எங்கள் குடும்பத்தில். நான் வீடியோவில் வா என்னப்பா நான் என்னப்பா தனி நான் வளவளன்னு இந்த வீடியோவில் இழுத்து பேச விரும்பலை.
தண்ணி மட்டும் போட்டுவா ப்ளீஸ். தண்ணி தண்ணி
அந்த அன்னைக்கு நடந்த வீடியோவை அன்னைக்கு என்ன நடந்துச்சு நான் கட் பண்ணி எடுத்தேன். ஆனால் வீடியோ கட் பண்ணிட்டேன். நான் மிளகா தின்னு முடிச்சா கட் பண்ணேன். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு இன்றைக்கி நான் அந்த வீடியோவில் காட்டிடுறேன். எனக்கு அன்னைக்கே வாய் பொத்து போச்சு. ஆனால் இருந்தாலும் அதே வீடியோவை எனக்கு ஃபாலோவர்ஸ்க்காக என்னை கேட்டு நீ மன உளைச்சல் பண்ணிட்டீங்க. அதுக்காக நான் உங்களுக்காக அந்த வீடியோ பண்ணுறேன். அப்புறம் இன்னும் ஒரு சில பேர் என்ன சொன்னீங்க, சின்ன சின்ன மிளகாயாக எடுத்துன்னு விட்டீங்க மீசமணி, இது ரொம்ப தப்பு. சின்ன மிளகாயாக நான் திண்டனா? ஆ இன்னைக்கு பாருங்கள், பெரிய மிளகாயவே நான் எடுக்கிறேன். எதுக்கு வம்பு? இருக்கிறே பெரிய பெரிய மிளகா எடுப்போம். இருப்பா பாருங்கள், பெரிய பெரிய மிளகா இருப்பா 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 நான் அப்பா எடுக்கிறேன்ப்பா. இருக்கிறே பெரிய பெரிய மிளகா நண்பர்களே. இது வேணாம், சின்ன மிளகா, அவன் நம்ப மாட்டாங்க.
இருப்பா, பெரிய மிளகா எடுப்பது வேணாம்ப்பா, சின்னதுப்பா. இந்த இருக்குப்பா பெரிய இது, இது இது காம்பு இல்லை, இந்த இதுப்பா, அது வைப்பா, அது சின்னதுப்பா. நண்பர்களே, இதுதான் பத்து மிளகா. அன்னைக்கு என்ன நடந்துச்சுது இன்றைக்கி நான் லைவாகவே காமிச்சிட்டு இன்றைக்கி கட் பண்ண மாட்டான். ஆனால் எல்லாருமே எடிட் பண்ணின்னு சொன்னீங்க. அன்றைக்கி நடந்தது தெரியும்னா தானே உங்களுக்கு. நான் வள வள கொல கொலன்னு பேசுனேன். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை சுட சுட அவன் காலையில் எழுந்திரிச்சு கறி மட்டன் சிக்கன், ஏய்ப்பா கடிச்சிடாப்பா, கறி மட்டன் சிக்கன்னு சாப்பிடுவாங்க. ஆனால் நான் என் நிலமை பாருங்கள், என்னுடைய என் ஃபாலோவர்ஸுக்காக நான் உண்மையாக நடந்துக்கிறேன்.
எட்டு கொடி கொட்டிரு.
இன்னைக்கு பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து.
ரெண்டு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து.
இன்றைக்கி வீடியோ கட் பண்ண மாட்டேன், நீங்கள் கவலையே பட வேணாம், ஓகேவா? அம்மா, நீ வந்து கேமராவை நீ அப்படியே கூட வச்சுடு, சும்மா என் கிட்டத்தட்ட கூட வந்து எடுக்கணும். கிட்டத்தட்ட வந்தால் இந்த மிளகாயை பாப்பா திருடிட்டாங்க, நீ எட்டு மிளகா தான் சாப்பிட்டேன்னு கமெண்ட் பண்ணுவாங்க. அதனால் அப்படியே எடுவாய். திங்கிறியா? இந்தா தின்னு தின்னு. சும்மா இருப்பியா? நானே கடுப்பில் இருக்கேன், என்னடா பண்ண போகிறேன்னு பார்க்குறேன். ம் ஓகே நண்பர்களே, ஓகேவா?
எங்க அப்பா சாப்பிட்டு போறாங்க பாவம்.
இன்றைக்கி என்ன நினச்சேன், அன்றைக்கி என்ன நினச்சேன், அவ்வளோதானே. ஆ, இது தெரிஞ்சாகணும் உங்களுக்கு.
ஃபர்ஸ்ட் இந்த மிளகாய கடி.
ம் உனக்கு அவ்வளோ ஆசை. ஆ, என்னை பார்த்த தாயி, யாத்தா பொண்ணு தாயி, எங்கள் அம்மா பேர் பொண்ணு, அம்மா பொண்ணு தாயி. இன்றைக்கி வந்து அன்றைக்கி என் பொண்டாட்டி சேலஞ்சு பண்ணான். இன்றைக்கி என்னுடைய சப்ஸ்கிரைபர், என்னுடைய ஃபாலோவர்ஸ்களே என்னை நம்பாமல் என்னை வந்து இப்படி என்னை சோதிக்கிறாங்க. பரவாயில்ல நண்பர்களே, இந்த மிளகாய் எல்லாமே ஒரிஜினல் மிளகா.
பரவாயில்ல.
இங்கே பாருங்க, ஒரிஜினல் மிளகா நண்பர்களே, பொய்ன்னு நினச்சிடாங்க, உண்மையான மிளகா.
இதுவும் பாருங்க, உள்ள அமைக்கி பாருங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். என்ன ஆக போதே இறைவா, என்னை பார்த்தா ஆத்தா மதுரை மீனாட்சி என்னை காப்பாற்று அப்பா, ஏசப்பா, ஐயா வையப்பா, ஏப்பா இப்படி பண்ணுறப்பா, என்னை போட்டு தொந்தரவு பண்ணாத சாமி, என்னை பார்த்து அம்மா அப்பா ஏசப்பா அல்லா, நீங்கள் மூணு சாமியுமே என்னை காப்பாற்றணும். இதுலேருந்து உங்களை நம்பித்தேன் இந்த களத்தில் இறங்குறேன். அல்லா ஐயா ஏசப்பா ஆத்தா மதுரை மீனாட்சி, உங்களை நம்பித்தேன் இதில் இறங்குறேன் இந்த களத்தில். என்னை எப்படியாவது இதுலேருந்து காப்பாற்றுங்க தாயே. என்னுடைய ஃபாலோவர்ஸ்க்காக இது ஒரு சேலஞ்சாக எடுத்து தின்றேன். பார்த்துருவோம் என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியணும். இன்னைக்கு கட் பண்ண மாட்டேன் முன்னாடி. ஏய் பருத்தி பழம் வை, என்ன நடந்தாலும் கட் பண்ணக்கூடாது. இப்போ சொல்லிட்டேன்.
சூடா இருக்கு.
அங்கிட்டு வை, சூடான சூடு வை, போட்டு கேமரா வளர்ப்பாத, அப்புறம் கட் பண்ணிட்டு வாங்க. வை அங்கிட்டு கூட, அப்புறம் குடி குடின்றெல்லாம் கூட, அப்புறம் குடி சொன்னால் கேளுமா. ஏமா அப்படி பண்ணுறீங்க, சோதிக்கிறீங்க நீங்க? இப்பயே சோதனைனா இன்னும் எவ்வளோ நேரம் இருக்குது எனக்கு?
ரெண்டு கையில புடிமா ப்ளீஸ்மா.
முதல்ல பச்சையில் திங்கிறதா, முதல்ல சிவப்பு திங்கிறதா?
ஃபர்ஸ்ட் பச்சை.
இது ரெண்டையும் திண்டா கூட ஏதோ கட்சி அரசியல் கட்சி சொல்லுவாங்க, ஏய் இவன் இந்த கட்சியாக இருப்பேன் போல, தேவையில்ல சாமி, ஒவ்வொரு முறை எடுத்துப்பான், கண்ணை மூடிக்கிட்டு கூட எடுத்துப்பான். பா பதக்கு பதக்குனது அன்னைக்கு பட்டவாடை எனக்கு தான் தெரியும். இந்த ஆண்டவா இறைவா நான் பில்டப்லாம் பண்ணல, சத்தியமாக அதெல்லாம் திங்கிறதுக்கெல்லாம் ஒரு தைரியம் ஒன்று தவிர, ஒரு மன தைரியம், ஒரு தெம்பு, ஒரு வீரம் வேணும் இதை திங்கிறதுக்கு. சும்மா சாதாரணமாக உட்காந்துட்டு கமாண்ட் அடிக்கிறது முக்கியம் இல்லை. என்ன மாதிரி ஒரு வீரம் வேணும். என்னை சப்ஸ்கிரைபர்களுக்காக என் உயிரை கூட கொடுப்பேன் நான் உங்களுக்காண்டி. இதை செய்ய மாட்டேனா?
கண்ணை மூடிக்கிட்டு அப்படியே மணிக்கு
நீ தயவு செய்து கொஞ்சம் அமைதியாரு என் தங்க பிள்ளையே. இருடா,
நான் பண்ண போறேன்.
அமைதியாரு. அப்பா இறைவா, என்னை பார்த்தா அப்பா, எங்கள் அப்பா வேற இறந்து விட்டார் நண்பர்களே. மேலே வந்து பார்த்துட்டு பாரு, ஏன்டா மகனே இப்படிலாம் பண்ணுறீங்க அப்பா. அப்பா மாயலகா, நீனாலே என்னை இப்போ காப்பாற்றுப்பா. நல்லா ஷோயாக இருக்கு
ஆஹா, என்ன?
ஐஸ். ஏய் நீ இந்த ஒரு நீ சும்மா கலாட்டம் பண்ணிக்கிட்டு அப்புறம் நம்ம நம்ப மாட்டாங்க மக்கள்.
இரு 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 இரு.
இரு இரு, என்ன பண்ண போற?
ஆ
ஆ ஆஹா,
அப்படி இல்ல.
ஐயோ விடு விடு விடு.
ஆ
ஆ ஆரம்பிச்சிடுவோம் போட்டியை. மக்கள் நம்ப மாட்டாங்க அப்புறம். இந்த வேணுக்கும்னே வீடியோ பார்க்குறதுக்கு இழுக்கிறேன்டுவாங்க. உண்மையிலே பயமாக இருக்கணும் போல. ஓகே ஆரம்பிப்பான்.
சும்மா கடி, கண்ணை மூடிக்கிட்டு கடிச்சிரு.
நீ கொஞ்சம் தள்ளி உட்காரு, தெரிச்சிரு கண்ணுங்களை தெரிச்சு நீ கதறிடுவ ஐயா அப்பா அம்மாண்டு. ம் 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 ஆ ம்.
தனி குடி, தனி குடி.
ம் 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 ம்
பாவ வாழைப்பழத்தோல்.
ம் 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 ஆ ம் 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 ஆ ஆ படுத்து ம் ம் ஆ அப்பா ஆ அப்பா ஐயோ ம் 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 தண்ணி விடுவா. ம் ஆ.
ஆ ஆ அடி சண்டாளிகளா, ஐயோ ஐயோ, ம் அம்மா, ம் ம் ம்
ஐயோ அப்பா பாவம் பாவம் அப்பா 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 பாவம்.
சொல்லி சொல்றா. அப்பா அப்பா, இதெல்லாம் சாமியார் நடந்துச்சு. அம்மா கரண்டி எடுத்தாப்பா.
அப்பா பாவம்.
அம்மா காலம் எரியுதுப்பா. ஐயோ ஆ ஆ ம் ம் ஐயோ ஐயோ ம் ஆ ஐயோ அப்பா அப்பா காலம் எரியுது.
அதுமா வா. நீ திங்கிறியா பச்சை மிளகா? நீ திங்கிறியா? வேணாம் வேணாம், அங்கே வை. நண்பர்களே, மைக்கு போடுப்பா. நண்பர்களே, இதுதே நடந்துச்சு அன்னைக்கு. போதுமா? சந்தோஷமா? கேப்பியா? எல்லாருக்கும் ஞாயிற்றுக்கிழமை வாழ்த்துக்கள். ஐயோ, எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓடுங்க. எல்லாரும் ஹெல்மெட் போட்டு ஓடுங்களா? சு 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 சு.
டூ.